Hi hello friends, welcome back to Kutta's Channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான family vlog தான் பார்க்க போகிறோம். என் சிஸ்டர் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து virunthu, யார் வீட்டுக்கு அவங்க விருந்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறமா சொல்கிறேன். நாங்களும் family யாக தான் போகிறோம். யார் வீடு என்னங்கிறத வீடியோக்குள்ளே வந்ததுக்கப்புறமா சொல்கிறேன். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாத்தா வீட்டுக்கு தான் வந்து விருந்துக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து எங்கள் தாத்தா வீட்டில் தான் விருந்துக்கு வந்து அழைச்சிருந்தாங்க. ஸோ வந்து அங்கே தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பொண்ணு மாப்பிள்ளை வந்து சாப்பிட உட்காந்துட்டாங்க. மார்னிங் டிஃபன் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி, சட்னி, சாம்பார், ஸ்வீட் வந்து ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி, உளுந்த வடை. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வீட்டில் தான் தாத்தா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் எல்லோரும் உட்காந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். இது எங்கள் சின்ன சித்தப்பா, எங்கள் ஆச்சி, எங்கள் பெரிய சித்தப்பா, என் தம்பி, எங்கள் பெரிய சித்தி, இவங்க எல்லாரையுமே நீங்கள் என்னோடய வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இவ வந்து எங்கள் சின்ன சித்தப்பா பொண்ணு. என்னோடய குட்டா வந்து நின்று தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. ஸோ வந்து அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் உட்காந்து ரவுண்டாக உட்காந்து அவங்கள வந்து கிண்டல் பண்ணி ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருந்தோம். ரொம்பவே ஃபன்னாக போச்சு அந்த sunday. போன வீக் sunday தான் வந்துட்டு போயிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி பெட்ஷீட்குள்ளே எல்லாரையும் தூக்கி போட்டு போட்டு நாங்கள் எல்லோரும் தூக்கிட்டு போய் அப்படியே விளையாண்டு fun பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக ஜாலியாக இருந்தது. அன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாகவே செமையாக enjoy பண்ணோம். குட்டாவை பாருங்க, ஜாலியாக உட்காந்து தொட்டில் ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தான். ஒரு ரெண்டு டைம் வந்து அவனை வச்சு இந்த மாதிரி விளையாண்டதும் என்ன என்னை கண்டினியூஸாக அப்படியே விளையாடுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர்நூன் லஞ்சு. ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்டு, அப்புறம் வந்துட்டு எக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து வச்சாங்க. நான்வெஜ்ஜு லன்ச் தான் நமக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. தாத்தா சித்தி வந்து ரெண்டாவது சித்தி வந்து வீட்டிலே வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. செமையாக ஒரு புடி வந்து ஃபுல் கட்டு வந்து கட்டியாச்சு நாங்களும் சேர்ந்து. ஸோ பொண்ணு மாப்பிள்ளை கூட நம்மளும் விருந்துக்கு போனோம்னா நம்மளையும் வந்து ஸ்பெஷலாக தான் வந்து கவனிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுமே வந்து நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
எல்லாம் இன்னைக்கு இங்க கூத்து தான், ஒரே கூத்து. என்ன முடியல. சுல்தானா பாருங்க, இதான் எங்க வீட்டு சுல்தானா. சுல்தானா இது எங்க வீட்டு செல்ல குட்டி, ஒரு ரவுடி குட்டி இருக்கலாம். இது இருக்கு அந்த பின்னாடி வேலைக்காரி. இந்த எல்லாரும் ட்ரிங்க்ஸ் வாங்க ரெடியா இருக்கா? காமி காமி இப்ப லைனா வருவாங்க, இரு வரும்.
வாய்ஸ் கொடுக்குறேன். ஆச்சி போச பாருங்க.
அவ எப்பவுமே பொண்ணு செடி தான் இருப்பா.
யாத்தா இங்க பாருங்க. எம்மா, அவ அம்மாவை நீங்க வந்து வேலைக்காரின்னு சொல்லிட்டீங்களா? அதுக்காண்டி மகாராணின்னு வந்து சொல்லுதா.
ஆமாம்மா, எங்க வீட்டு மகாராணி வருவாங்க.
இந்த வா ஏம்மா, இந்த இவளோட அம்மாவை வந்து இவங்க வந்து வேலைக்காரின்னு சொல்லிட்டாங்களா, அதுக்கு பொங்கி எழுந்துட்டான். இவங்கதான் மகாராணி, இந்த வீட்டோட மகாராணி. பாத்துக்கோங்க, மகாராணி பாத்துக்கோங்க.
ஏ சுல்தானியா
ஹாய் சுல்தானியாவா? ஒரே கச்ச கச்ச குடும்பமா தான் இருக்கு.
எப்பல ராஜி மகாராஜி
ஹாய் ஜுலாஷன்.
பாட்டியா.
எனக்கு.
ஃபைனலி நம்ம வந்து தாத்தா வீட்டோட விருந்து முடிச்சு நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. சிஸ்டரும் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, tata, bye. Support பண்ணுங்கள் சேனலுக்கு.